ஓகேண்ணா, thank you.
சரி சரி.
நான் உள்ள தவம் பண்ணி தியானம் பண்ணிட்டு வர்றேன். இங்கே ஒரு பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க, போஸ் கொடுத்துட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு இடம் இருக்குது உள்ள சாமி கும்பிட்றதுக்கு. நிறையா போகிறாங்க, நம்மளும் போய் பார்ப்போம். இதெல்லாம் நரி படுத்திருக்கிறதுண்ணா, நரி படுத்திருக்கிறது. உள்ள பூரா நரி படுத்திருக்கிறது. ஏ இங்கே ஒரு நரி வருந்த இதை பாட்டு வந்து. ஏ இங்கே கோயில் இருக்குமா? ஆ, இங்கே ஒரு பாலி இருக்குது. இங்கே அண்ணா இங்கே தான் சாமி கும்பிட்றாங்கண்ணா. ஆமாம், இங்கே ஏதோ கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சூடம்பத்தியில் நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பாலி, இதுக்குள்ளே தண்ணி இருக்கும். ஆனால் உள்ளே இறங்கி போக முடியாது, மழை காலத்தில் தண்ணி இருக்கும். இங்கேருந்தே நிறையா கூட்டம் நிற்குது.
இருக்காங்கன்னா இறங்குறதுக்கு இத்தனோண்டு விடுங்கன்னா சண்டைக்கு வராங்க.
அதான் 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 மேலேருந்து பார்க்க கீழே நிப்பாட்டி வச்சிருக்கிற பஸ்ஸு, காரு, வேனெல்லாம் குட்டி குட்டியாக தெரியுதுங்க. முக்கால்வாசி தூரத்தில் போனோடனே நல்லா டிராஃபிக் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கம் மேலே ஏறவும் இறங்கவும் ஏற முடியாமல் போயிடுச்சு. அதனால் எல்லாம் அப்படியே ஸ்டாக்காகி நின்றுட்டாங்க. மேலே இருக்கிறவங்க கீழே வந்தால் தான் அடுத்து கீழே போகிறவங்க மேலே போக முடியும்.
வரவே இல்லை. வந்தாங்கன்னா பரவாயில்ல. ஏறி வாமா பாப்பா.
அக்கா அக்கா நின்னுக்கா நின்னுக்க, ஏன்க்கா நீங்கள் நின்று, நீங்கள் நம்ம நீங்கள் நின்னீங்கன்னா அடுத்த எல்லாம் வருவாங்க.
அவங்க யார் கேக்குறாங்களா பாருங்க. அதான் நிக்க சொன்னா அவங்க நிக்க விட மாட்டேங்கிறாங்க பாருங்க.
நீங்கள் வேணாம் வேணாம் நின்னுங்க, அவங்க இறங்கட்டும்.
வாங்கன்னா ஒதுங்கிக்கலாம், மேல வா.
ஏறி பாப்பா அவங்க வராங்க பாப்பா, மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க பாப்பா.
வெய்ய வர வரல அப்படியே நீ நீ மேல வா.
ஏய் வந்து அவங்க போகல வரல, அப்புறம் வராங்க.
அம்மா இங்க பாருங்க, கீழே ஒன்னும் ஒருத்தருமே வரல. நீங்க இப்படி புடிச்சிட்டு இருந்தா அங்க நின்னுட்டே இருந்தா அப்படியே தான் நிக்கணும். வாங்க மேல வாங்க.
ஒருத்தருக்கு மேலே வர சொல்கிறாங்க.
இல்லைண்ணா மேலே போய் அந்த இடத்துல எல்லாம் நின்றுக்கும், அங்கே போய்
எல்லாம் அங்கே லாக் ஆயிடுச்சு.
கீழே வந்தாங்கன்னா பரவாயில்ல, கீழே இன்னும் ஒருத்தருமே வரல இல்ல.
லாக் ஆகிக்கும். இப்போதான் வர்றாங்க பாருங்க, அவங்க வரட்டும்.
வரட்டும், வந்தாங்கன்னா நம்ம வழி விட்டுக்கலாம். அது வரல அங்கேயே நின்னுகிட்டு இருந்தா எப்ப நிக்கிறது? இன்னும் கீழே நிக்கிறாங்கல்ல.
மூவ் பண்ண முன்னாடி போனால் தான் மூவ் பண்ண முடியும்.
மூ எங்கே பண்ணுறது இதில்?
நான் அவரு தான் வந்து மூவ் பண்ணாரு.
ஆமாம்,
போக வேண்டியதானே, அல்ல, அவங்க சொல்றது கரெக்டா தான் வந்தா ஒருத்தர் விட்டு தானே நம்ம போக முடியும்.
பேசாதீங்க சரிங்களா?
அவங்க வரவங்க விட்டு அது அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க லைன்ல போகணும்னு நினைக்கிறாங்க.
இங்கே பாருங்க, படியில் ஏறாமல் சைட்லலாம் ஏறி போகிறாங்க. இது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. மேலே பூரா லாக் ஆகி கிடக்கு. வேக வேகமாக இங்கே வேறு சைடில் படி விட்டுட்டு மற்ற பாதையில் இறங்கி போகிறாங்க. இவங்க போகிறத பார்த்துட்டு மற்றவங்களும் ஒழுக்கமாக வந்துட்டு இருக்கவங்களும் இப்படி நாலு பேர் போகிறாங்களேன்னு அவங்களும் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. மொத்தமாக போக முடியாது.
ம்.
நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஏய் வாங்க. ஏன்? ஆமாம்மா. என்ன அவங்களாம் காணா, நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க?
ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வருவாங்க பாருங்க.
வந்துட்டு இருக்காங்களா? Okay okay.
லைனா வருவாங்க.
பாப்பா இதுலயே மாமா.
பாப்பா இந்த பக்கம் வா.
ம். இருங்க வரட்டுமா. ம். இத்தனை பேர் வர்றாங்க பாரு.
வந்துகிட்டு இருக்காங்க பொறுங்க.
வீட்டுல ஒரு ஆளு அங்க போய் கம்பியில சாகசம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
இப்ப ரொம்ப முக்கியம்.
சரி.
இல்ல கோயிலுக்கு அட சாமி பாட்டு தான். இப்ப அடுத்தவங்க பேசுறது நம்ம காதுல வாங்கவே வாங்காத டென்ஷன் தான்.
ஆ,
நம்ம பேசுறது யாரும் காதுல வாங்க மாட்டேங்கிறாங்களே.
அதான் பாட்டைனாச்சும் போட்டுடணும்.
கீழே குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் கொடுத்து விட்டாங்க. அப்போ நினச்சேன் பரவாயில்ல நல்ல மனசு அப்படின்னு நினச்சேன். மேலே வந்தனோட தெரியுது அந்த பாட்டில் பூரா குடிச்சு அப்படி அப்படியே போட்டு போயிடுறாங்க. இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் பிளாஸ்டிக் பாட்டிலாம் கொண்டு போகக்கூடாது தடை போட்டிருக்காங்க. அதே மாதிரி தண்ணி மட்டும் கொண்டு வர சொல்லி அவங்கவுங்க பாட்டில் கொண்டு வந்துட்டு கொண்டு போனால் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல நட்ட குத்துல மேலே ஏறணும். ஒரே ஒரு கால் வைக்க தான் இடம் இருக்கும். அந்த மாதிரி தான் படி இருக்கும். அந்த படியில் ஒவ்வொருத்தராக மேலே இறங்கணும், அதே படியில் ஒவ்வொருத்தராக கீழே இறங்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருக்கிறவங்க கீழே இறங்குனா தான் கீழே இருக்கிறவங்க மேலே ஏற முடியும். இந்த இடத்துல ஒரே டைமில் ரெண்டு பேரும் மேலே ஏறி கீழே இறங்க முடியாது. சூப்பராக இருக்குல்ல? கொண்டல் இறங்கி மலை, அதாவது மேகம் வந்து தவழ்ந்து போகிறதுனால கொண்டல் இறங்கி மலை கொண்டரங்கி மலை ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாரு அப்படியே ஒரே சரிவாக இருக்கு. இந்த இடம் தான் கொஞ்சம் டிராஃபிக்கான இடம், கொஞ்சம் கஷ்டமான இடம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சிவன் கஷ்டப்படாமல் கூட்டி போயிடுவார். படி மொத்தம் அவ்வளோதான், ஒரு கால் வைக்கிற அளவு தான்.
அந்த இடத்துல இன்னும் டிராஃபிக் குறையவே இல்லை வேறு. ஆ மழைக்காலங்களில் மல்லிகார்ஜுன சுவாமி மலை மேலே மேகம் வந்து அப்படியே தவழ்ந்து போயிட்டு இருக்கும். இது மானம் மஞ்சி எடுக்குது அப்படின்னு எங்கள் ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் தெரியல. இந்த மேகத்துக்கு தமிழில் வந்து கொண்டல் அப்படின்னு பேர். அந்த கொண்டல் இறங்கி மலை அப்படிங்கிறது தான் மேகம் இறங்கி வர்ற மலை தான் கொண்டல் இறங்கி மலைங்கிறது கொண்டரங்கி மலை ஆயிடுச்சு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இவங்க ஃபாலோவர்ஸ் கிடையாது, ஆனால் புதுசாக ஆக்கிடுவோம். ஓகே,
அந்த மரத்துக்கிட்ட
இந்த இடத்துல நல்ல கூட்டமாக இருந்துச்சு. மேலே இருக்கிறவங்க கீழே இறங்குனா தான் அடுத்து கீழே இருக்கிறவங்க மேலே ஏற முடியும் அப்படிங்கிறது கட்டாயம். அதனால் எல்லாம் ஒதுங்கி நின்றுட்டோம். இந்த இடத்துல மட்டும் ஒரு முக்கால் மணி நேரம் நின்னோம். நல்ல கூட்டம். நிழல் இருந்தனால ஒன்றும் இல்லை. ஆனால் கீழே நிறைய பேர் வெயிலில் நின்னாங்க.
அந்த இடத்துல மட்டும்தான் கூட்டம். மற்றவங்க எந்த ஃப்ரீயா இருக்கு? மற்றவங்க அங்கே கீழேயும் ஃப்ரீயா இருக்கும், மேலேயும் ஃப்ரீயா இருக்க மாட்டாங்க.
கௌசி இங்கே பாரு. ஹாய் கௌசி, நல்லா காற்றடிக்குதுங்க அப்படின்னு சொல்லிச்சு. சூப்பராக இருக்கான்னு கேட்டேன். ஆமான்ச்சு. ஏன் இவ்வளோ காற்றுன்னு கேட்டேன். தெரிலன்னுச்சு. இங்கே வாத்தியா எத்தனை ஃபேன் போட்டிருக்காங்க, அதனால தான் காற்று வந்துச்சுன்னு சொன்னேன். இங்கே நிற்க முடியாது, ஏறுங்க. கௌசி சாகசமெல்லாம் பண்ணுற.